ஆப்பிரிக்காவின் அடர்ந்த பச்சை பசேலென காட்சியளிக்கும் மாபெரும் காட்டில் பழைய ஆற்று ஓடை ஒன்று ஓடிக்கொண்டிருந்தது. அதன் கரையோரங்களில் இரண்டு கூட்டங்கள் அமைதியாக வாழ்ந்து வந்தன. ஒருபுறம் பலம் மிக்க முதலைகள். அவற்றின் தோல் படைப்போர் உடை போல கனத்தது, வாய் ஆயுதங்களைப் போல வலிமை வாய்ந்தது. மறுபுறம் சிலந்திகள். அவற்றின் உடல் சிறியதாக இருந்தாலும் புத்திசாலித்தனத்தில் யாருக்கும் இணையற்றவை. சிலந்திகள் தினமும் முதலையை ஏமாற்றி மகிழும் விளையாட்டை வழக்கமாகக் கொண்டிருந்தன. முதலைகளின் மந்த புத்தியையும் பெரிய உடல் வலிமையையும் பயன்படுத்தி அவற்றை எப்படி எளிதாக ஏமாற்றலாம் என்பதில் அவை நிபுணத்துவம் பெற்றிருந்தன. ஒருநாள் ஆற்றில் நீந்திக் கொண்டிருந்த பெரிய முதலையை பார்த்த சிலந்திக்கு ஒரு சூழ்ச்சி தோன்றியது. அது முதலையை நோக்கி நகர்ந்து மரியாதையாகக் கேட்டது.
முதலையரசே, தங்கள் முதுகில் சவாரி செய்து ஆற்றை கடக்க எனக்கு ஒரு ஆசை. அனுமதி தருவீர்களா?
முதலை சந்தேகத்தோடு கேட்டது.
எனக்கு என்ன லாபம்?
என் வீட்டுக்கு அருகே ஒரு பெரிய பலாப்பழம் விழுந்துள்ளது. அதை நான் சிலந்தி வலையால் மறைத்து வைத்திருக்கிறேன். என்னை அங்கே அழைத்துச் சென்றால் அந்த பழம் முழுவதும் தங்களுக்கு
என்று மிகவும் இரகசியமாக சிலந்தி சொன்னது. ரொம்ப நாளா பலாப்பழம் சாப்பிடணும்னு நினைச்சுக்கிட்டு இருந்த முதலை சிலந்தியோட உண்மையான நோக்கம் தெரியாம அது சிலந்தியை தன் முதுகில் ஏற்றிக் கொண்டது. ஏத்திக்கிட்டு ஆத்துல பயணம் செய்ய தொடங்கியது. கொஞ்ச தூரம் போனதும் அங்க ஒரு சிலந்தி கூட்டம் நிக்கிறத பார்த்தது.
நிறுத்துங்க முதலையரசே.
ஏன் இந்த இடமா உன்னுடைய வீடு?
ஆம் அரசே.
என்று கூறியது சிலந்தி. ஆனால் சிலந்தி கூறிய பலாப்பழத்தை முதலை காணவில்லை.
எங்கே என்னுடைய பலாப்பழம்? முதலில் பழத்தை காட்டு.
அதோ அரசே.
சிலந்தி ஒரு மரத்தடியில் கிடந்த ஒரு பெரிய பொருளை சுட்டிக்காட்டியது. முதலை ஆவலோடு நீந்திச் சென்றது. ஆனால் அது ஒரு பழமல்ல, கெட்டுப்போன காய்வெட்டை மரத்தின் கனியாகும். சிலந்திகள் அதை சுற்றி வலை பின்னி பலாப்பழம் போல் தோற்றம் அளித்திருந்தன. முதலை ஆசையோடு அதை கடித்தது. உடனே அதன் வாய் புளிப்புச் சுவையால் நிரம்பியது. பின்னால் நின்ற சிலந்திகள் சிரித்துக் கொண்டிருந்தன.
முட்டாள் முதலைய, பலாப்பழம் வேண்டுமா?
என்று கேட்டு சிரித்தது. சில வாரங்களுக்குப் பிறகு பெரும் வெள்ளம் காட்டை மூழ்கடித்தது. முதலைகள் நீரின் வேகத்தில் அடித்துச் செல்லப்பட்டன. சிலந்திகள் மீண்டும் ஒரு தந்திரம் செய்தன. அவை ஆற்றங்கரையில் ஒரு மரத்தில் கயிறு போன்ற தோற்றத்தில் வலை பின்னின.
முதலையரசே, இந்த கயிற்றை பிடித்துக் கொண்டு கரை சேருங்கள்
என்று சிலந்தி கூப்பிட்டன. முதலை அந்த வலையை கடித்து இழுத்தது. உடனே வலை கிழிந்தது. அப்பத்தான் அந்த முதலைக்கு புரிஞ்சது, இது கயிறில்ல, இந்த சிலந்திங்க கயிறு மாதிரி வலை பின்னி நம்மள ஏமாத்திருக்குங்கன்னு புரிஞ்சுக்கிடுச்சு. அத பார்த்து எல்லா சிலந்திகளும் சிரிக்க ஆரம்பிச்சதும் அந்த இடத்தை விட்டு வேகமா வேற இடத்தை நோக்கி முதலை சென்றது. மெதுவா கரையேறின முதலை தன்னை ஒரு குரங்கு பார்த்துக்கிட்டு இருக்கிறத பார்த்தது.
ஏன் இப்படி வருத்தப்படுகிறாய்?
என்று குரங்கு கேட்டது. முதலை தன் கதையைச் சொன்னது. இதனை கேட்ட குரங்கு சிரித்தது.
வினைவலியும் தன்வலியும் மாற்றான் வலியும் துணைவலியும் தூக்கிச் செயல். இந்த வள்ளுவர் வாக்கியத்தின் அர்த்தம், உன் சொந்த வலிமை, எதிரியின் வலிமை, உன் திறமை இவற்றையெல்லாம் எடை போட்டு பார்த்துத்தான் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதாகும். நீ எப்போதும் சிலந்திகளின் புத்திசாலித்தனத்தை முறியடிக்க முயற்சி செய்கிறாய். அது தவறு. உன் முழு பலமும் உன் உடலில் இருக்கிறது. அதை பயன்படுத்து.
அடுத்த நாள் முதலை ஆற்றங்கரையில் நீந்திக் கொண்டிருந்தது. முதலையை பார்த்த சிலந்திகள் இவ்வாறு கேட்டன.
முதலையரசே, இன்னைக்கு ஏன் இவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்கிறீர்கள்?
முதலை புன்னகையோடு பதிலளித்தது.
என் வாலிடம் கேளுங்கள்.
என்று சொல்லி தன் வாலை வலுவாக நீரில் அடித்தது. தண்ணீர் பெரும் அலையாக எழும்பி சிலந்திகளின் வலைகள் அனைத்தையும் அழித்தது. சிலந்திகள் தப்பியோட வேண்டியதாயிற்று. அன்று முதல் சிலந்திகள் முதலையை எப்படி ஏமாற்றலாம் என்று யோசிக்கவில்லை. முதலைகளும் தங்கள் பலத்தை அறிந்து அதை சரியான நேரத்தில் பயன்படுத்த கற்றுக்கொண்டன.
இந்த கதை நமக்கு சொல்வது, ஒவ்வொருவருக்கும் தனித்துவமான திறன்கள் உண்டு. மற்றவர்களின் திறன்களை கண்டு பொறாமைப்படாமல் நமது சொந்த வலிமைகளை அறிந்து அவற்றை சரியான நேரத்தில் பயன்படுத்துவதே வெற்றிக்கு வழியாகும்.
ஹாய் நண்பர்களே, கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு எங்கள் Rainbow TV குடும்பத்தோட சேருங்க. அடுத்த கதையில் சந்திப்போம். பாய்.